அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. அபி வந்து ராகவுக்கு உதவி செய்கிறாங்க. அதாவது அவங்களுடைய கம்பெனியில் வந்து சில பிரச்சனை போயிட்டு இருந்தனால ராகவ் மேலே ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா, அதனால ராகவ் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து நிரூபிக்கிறாங்க. சார், அவர் எந்த ஒரு தப்பும் பண்ணல, ஆனால் அவர் தப்பு பண்ணாருன்னு சொல்லிட்டு அவருக்கு நீங்கள் இப்படி ஒரு தண்டனையை கொடுக்குறீங்க, அது ரொம்ப பெரிய தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவுக்காக பார்த்தீங்கன்னா நிறையவே ஹெல்ப் பண்ணி பேசுகிறாங்க. அதனால வந்து அந்த சார்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ராகவ் கிட்ட மறுபடியும் வந்து நம்ம இது மாதிரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்பா அபியை கட்டுப்பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு லாவண்யாவுக்கு ரொம்பவே கோவம் வருது, தலைக்கு மேலே ஏறுது. உடனே ரொம்ப thanks அபி, எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக இந்த சின்ன விஷயம் தானே பண்ண, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நீ பண்ணது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்ட்டு ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துட்டு லாவண்யாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அதை பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் எனக்கு தேவடி, என்னையும் இவரையுமா பிரிக்கணும்னு நினைக்கிற, உன்னைங்கிறது துரத்தரண்டி அப்படின்ட்டு இந்த இடத்துல மனசுல நினச்சிக்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் லாவண்யா ஒரு ஓரமாக உட்காந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, எப்படியாச்சும் அபியும் ராகவியும் ரெண்டு பேரும் பிரிச்சலான்ட்டு எவ்வளவோ பிளான் பண்ணுறேன், ஆனால் அந்த பிளான் பண்ணுறது மட்டும் இப்போ வரைக்கும் நடந்த பாடே இல்லை. கண்டிப்பாக நான் அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணுன்றாங்க, இப்படியெல்லாம் அவங்கள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்தா இங்கே இவ்வளோ போயிட்டு இருக்கா, இது எப்படி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாவண்யா ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி அவங்க ரெண்டு பேரும் லாவண்யா பிரிக்க போகிறாங்கன்ட்டெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.